ஓகே, அடுத்ததாக நம்ம பாப்பா கியூட் லிட்டில் டெடி ஃபேமிலி இங்க இருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. இவ்வளவு அழகான, இவ்வளவு கிராண்டான செலிப்ரேஷன் அவங்க வந்து இன்னைக்கு நம்மளுக்காக வச்சிருக்காங்க. Please give them a big round of applause. And நம்ம பாப்பாவுடைய அம்மா வந்து ஃபர்ஸ்ட் லக்கி வின்னரா தேர்ந்தெடுப்பாங்க. மேம், ஓகே, பாப்பா வந்து second lucky winner. Sir, you can select. Second lucky winner is P C Saravanan அவர்கள். எங்க இருந்தாலும் முன்னாடி வாங்க. P C Saravanan. And third lucky winner வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சன் எடுப்பாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம சார் இங்க இருக்காரு. Next lucky winner, third lucky winner சாருக்கு வந்து அவங்க பையனோட பேரே வந்திருக்கு. அவங்க பையனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க எல்லாரும். நல்லா கிளாப் பண்ணுங்க. Come on. Very good. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து ஒண்ணு சேர்ந்து உங்க ஃபேமிலியோட இங்க இருக்கீங்க. ஒன்ஸ் அகைன் அனைவரையும் வருக வருக என்று ஈதோடு நம்மளுடைய ஜெரமியா பாப்பாவுடைய முதல் பிறந்த நாளுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறோம். We are very happy to see each and everyone here. Thank you so much. அடுத்ததாக நம்ம ஃபாதர் இங்க இருக்காங்க. அவங்களையும் நம்ம இப்ப கொஞ்ச நேரத்துல ஃபெலிசிட்டேட் பண்ணுவோம்.
நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். இந்த ஆரம்ப ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு தேவன் இரக்கம் பாராட்டினபடியினால் நன்றி அப்பா, துதிக்கிறோம். இந்த நாளிலே நிகழ்ச்சியை ஆசீர்வதிக்கிறோம். குழந்தை கரத்துல ஒப்பு தேவன் உன்
அல்லேலூயா. நல்லவர்.
ஆசீர்வதித்து அவனை ஒவ்வொரு நாளும் பிள்ளையை நீங்க ஆசீர்வதித்து 4ல இருந்து 26 வரைக்கும் இருக்கு. இந்த 3 வசனங்களையும் சொல்லி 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 உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீங்க நடத்தணும். ஏன்னா பிரதரை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்றேன். தன் மனைவிக்காக ஜெபிக்கிற அநேகர் நம்ம இங்க இருக்கோம். ஒரு காலகட்டத்துல ஈசாக்கு தன் மனைவிக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சார். உங்க இருதயத்துல உங்க மகள், உங்க மனைவிக்காகவும் நீங்க பிள்ளைக்காகவும் நீங்க ஏறெடுத்த அந்த விண்ணப்பத்தின் வெளிப்பாடாதான் கர்த்தர் உங்களுக்கு ஒரு மகனை கொடுத்திருக்கிறார். அந்த மகனுக்கு நீங்க இந்த பேர் எப்படி செலக்ட் பண்ணீங்கன்னு தெரியல. ஏன்னா கர்த்தர் நீங்க ஜெபிக்கும் போதே கர்த்தர் அவனுக்கான இந்த பேரை அடையாளப்படுத்தி வச்சுட்டார். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்காகவும். ஏன்னா அவன் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே கர்த்தர் அதை அறிஞ்சிருக்கிறார். நீங்க எத்தனையோ பேரை செலக்ட் பண்ணியிருக்கலாம், இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங்ல எத்தனையோ நேம் இருக்கு. ஆனாலும் இந்த நேம் நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அதான் நான் யோசிச்சேன். கர்த்தர் வந்து அதாவது அவரால் அனுப்பப்பட்ட ஒரு பிள்ளை. உங்க விருப்பத்தை தாண்டி, உங்க ஆசையை தாண்டி, உங்க கனவை தாண்டி ஒவ்வொரு தாமதத்தையும் கர்த்தர் எப்படி பார்க்கிறாருன்னா, இதுக்கப்புறம் தாமதமே உங்க வாழ்க்கையில் இருக்காது. அந்த கடைசி தாமதத்தை பூர்த்தி பண்ணுகிற ஒரு மகனாக தான் கர்த்தர் உங்க பிள்ளையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால இந்த 3 வசனங்களை வச்சு நல்லா பிள்ளைய ஜெபிங்க. நீங்க ஜெபிக்க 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 ஜெபிக்க, அதாவது அவன் மேல எல்லா திட்டத்தோடு வந்தாச்சு. அந்த திட்டம் வெளிப்படுவதற்காகவும் அதை உறவுகள் நண்பர்கள் எல்லாரும் பார்க்கும்படியாகவும் ஆச்சரியப்படும்படியாகவும் தான் உங்களை ஜெபிக்க சொல்றேன். மற்றபடி அது என்ன பண்ணாலும் அது நடக்கும், அது யாராலையும் தடுக்கவே முடியாது. அல்லேலூயா. யாராலையும் தடுக்க முடியாத ஒரு ஆசீர்வாதத்துல நாளுக்கு நாள் பிள்ளையை கர்த்தர் வளர செய்வார். முக்கியமா ஒரு ஊழியக்காரர்களாக நாங்கள் எப்படி பிளஸ் பண்றோம்னா, தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலையும் ஜெரோமியா அவர்கள் தொடர்ந்து வளருவார். இப்போ நீங்க யோசிப்பீங்க, நான் எப்படி ஆண்டவரே அவனுக்கு நான் அதை பண்ணும் இதை பண்ணும், எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்துட்டார். எப்போ இந்த பிள்ளையை உங்க கையில கொடுத்தாரோ அவனுடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் இல்ல கிறிஸ்து வருகிற வரைக்கும் அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் கர்த்தர் அடையாளப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதை மையப்படுத்தி தான் கர்த்தர் தாயின் கருவிலே முன்னறிந்த ஒருத்தனை, அதாவது குழந்தை எப்படின்னா பிரதர், எனக்கும் ஒரு டிலே, எனக்கும் 4 ஆண்டுகள் நாங்கள் ஊழிய பாதையில போயிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நானும் என் மனைவியும் ஜெபிப்போம். அப்ப ஜெபிக்கும் போதெல்லாம் வந்து ஆண்டவர் பொறுமையா இருக்கதான் சொல்லுவார். ஆனா ஆண்டவர் சரியான நேரத்துல ஒரு பிள்ளையை ஆண்டவர் கொடுத்தார்.
நாங்க நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. எப்பெல்லாம் கொடுத்தார் அப்படின்னா, இவர் ஒரு ஊழியக்காரர் தானே அப்படின்னு மற்றவங்களாம் எப்போ பேச ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் கொடுத்தாரு. நான் நினைச்சேன், ஏன் அவங்கள பேச வச்சு கொடுக்கணும், குழந்தைய கொடுத்துட்டு அவங்க பேசாம இருக்க வைக்கலாமே அப்படின்னு. நீங்க கூட நிறைய யோசிச்சிருக்கலாம், உங்களை சுத்தியோ சிஸ்டர் சுத்தியோ நிறைய விஷயம் நடந்திருக்கும். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா ஒரு விஷயத்த மட்டும் சொல்றாரு, உங்க குடும்பத்துக்கான வெளிச்சம் மட்டும் அல்ல, இந்த உங்க பட்டணம் உங்களை சார்ந்திருக்கிற எல்லாருக்கும் வெளிச்சமான ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நல்ல கரங்களை தட்டுவோமே, அல்லேலூயா. ஒரு தீர்க்கதரிசியா நீங்க பாப்பீங்க, அவன் பேச்சு, அவன் சிரிப்பு, அவன் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் அது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்க போது. ஏன்னா அதை அடையாளப்படுத்தி தான் இந்த தாமதத்தை இனிமேல் உங்க வாழ்க்கையில எதுவுமே தாமதமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜெரோமியாவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்படியே ஜெபம் பண்ணலாம். இயேசுவின் நாமத்தினால இதை பார்த்து கொண்டிருக்கிற, இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் தேவனுடைய வார்த்தை பலமாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அன்பு சகோதரர் அவருடைய வாழ்க்கையில இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கர்த்தர் கொடுத்த இந்த அற்புதத்தின் அடையாளம் இயேசுவின் நாமத்தினாலே மகிமையாய் வெளிப்படத்தக்கதாய். தகப்பனே, அவங்க மகத்துவத்தின் அடையாளத்துல ஒரு சிறிய விளக்கா கர்த்தர் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு தனித்துவம் காணப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அவனுடைய வாழ்க்கையில வெற்றியின் வித்தியாசம் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். அவன் தேவனால் நடத்தப்படுகிறான். அந்த ஆலோசனை சிறு வயது முதல் அவனிடத்துல இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்தப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்படி சாமுவேலோடு ஒரு கர்த்தர் இடைப்பட்டீரோ அதுபோல மகனோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் இடைபடும்படியாய், அந்த மகனுடைய காதுகள் தேவனுடைய வார்த்தையை கேட்கிற காதுகளாய் மாறும்படியாய் நீர் கொடுத்த அதிகாரத்தின்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயரால் அந்த மகனை ஊழியக்காரர்களாய் நாங்கள் மனதார ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். டேடி, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு 10 காரியத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன், வாய்ஸாவும் அனுப்பிச்சு விடுறேன். தினைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்க. பிள்ளைக்கு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.
Thank you sir. And அடுத்ததாக நம்மளுடைய தலைமை போதகர் இங்க இருக்காங்க. We need your blessing, sir.
சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாருமே மெசேஜை கேட்க மாட்டீங்க, பாதி பேர் இல்லை முக்கால்வாசி பேர் கேட்க மாட்டீங்க. ஏன்னாக்கா கல்யாணமோ இல்லை பிறந்த நாளோ சீமந்தமோ மஞ்சள் நீராட்டி விழாவோ காதல் எதுவாக இருக்கட்டும், முடிஞ்சுதா உடனே சாப்பிட்டு போதான் நினைப்பேன். ஆனால் எங்கள் வார்த்தை சொல்லுது, பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொன்னால் கர்த்தர் கொடுத்த ஒரு பிச்சை. பிள்ளை பெறுவதற்கு எத்தனையே தவம் கிடக்கிறாங்க. கல்யாணம் ஆயிட்டு 6 வருஷம் குழந்தை கிடையாது சுஷ்மிக்கு. நம்ம அணுவுக்கும் 6 வருஷம் குழந்தை கிடையாது. இந்த ப்ரோக்ராம் நடத்துகிற ராம் இஸ்ரேல், அனு ஏஞ்சல், இவங்க 2 பேருக்கு 6 வருஷம். எல்லாம் என்ன பேசுறாங்க தெரியுமா? அக்காவுக்கு 6 வருஷம் ஆச்சு, அதே போலதான் தங்கச்சிக்கும் அப்படி ஆகும்னு சொல்லி பேசுனாங்க. நாங்களும் அப்படி ஒரு ஆட்சி தேர்ச்சி அவங்கள அப்படி சொல்லுவோம். ஒருவேளை அக்காவுக்கு இப்படிதான் ஆச்சு, உனக்கு அப்படிதான் ஆகும், தைரியமாறு தைரியமாறுன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் அதே போலதான் கரெக்டாக அந்த எரேமியா குழந்தை அழகாக கொடுத்தாருன்னு சொன்னா, பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம், கர்த்தர் கொடுத்த ஈவு அப்படின்னு சொன்னால் கர்த்தர் போட்ட பிச்சை. ஒரு குழந்தை பாக்கின்றது சாதா கிடையாது. இந்தியா காந்தியடிகளால சுதந்திரம் பெற்றது. ஆனா வேதம் சொல்லுது பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொன்னா, இந்த சுதந்திரம் தான் ஒரு சொத்துக்கு வாரிசு. இந்த சுதந்திரம் தான் இந்த நாட்டின் நடவடிக்கை நடக்கிற நடப்புகளுக்கு படிப்பறிவு, ஒரு நல்ல அதிகாரியாகவோ இல்லை டாக்டராகவோ வக்கீலாகவோ பெரிய பெரிய அதிகாரிகள் ஆகக்கூடிய ஒரு அழகான ஒரு ஆண் பிள்ளையை எரேமியாவை குழந்தையிலேயே தாயை உருவாகும் முன்னே கண்டன் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அதே போல தேவன் இந்த அன்பு குழந்தையை கொடுத்துருக்கேன்னு சொன்னா அதுக்குதான் இந்த பிரம்மாண்டமான ஒரு பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் சாதாரணமா ஒரு கேக் வெட்டாம இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா ஏன் சொல்லி செய்யறாங்கன்னா, அவங்க கண்ணீர் ஒவ்வொரு நாளும் எப்போதுமே அழுதுட்டே இருப்பாங்க. 1ஆம் தேதி வந்து ஜெபிக்க வரும்போதெல்லாம் அழுவாங்க. பயப்படாதீங்க, ஏசப்பா உதவி செய்வாரு, ஏசப்பா உதவி செய்வார் சொல்லிட்டே இருப்பேன். ஆனா ஒரு சினிமாவில் ஒரு பாடல் பாடுவா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அதை நல்லவராயினும் தீயவராயினும் மண்ணை வளர்ப்பது. அப்போ இது சாதாரண நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் வாசினா, தாய் தகப்பனை கனம் பண்ணுவாயாக. நீங்க சண்டே கிளாஸ்ல கத்துக் கொடுக்குறீங்களே, அதுவும் ஒரு வார்த்தை, தாய் தகப்பனை நீ கனம் பண்ணுவாயாக. ஆனா ஒரு சினிமாக்காரன் இந்த வசனத்தை வச்சு பாடல் எழுதியிருக்கான். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழி காட்டும் துணைவன். இதெல்லாம் பாடெல்லாம் வந்து சினிமாக்காரர் எழுதியிருக்கு. அத்தனை வேதத்திலிருந்து ஒவ்வொரு காரியங்களை எழுதியிருக்காங்கன்னு சொன்னா தாய் தகப்பனை மதிக்க கத்துக்கணும். முதலாவது தாய் தகப்பனை கனம் பண்ணாதவங்க இந்த பூமியில வாழவே முடியாது. இதனால இந்த குழந்தை 6 வருஷத்துக்கு பிறகு இந்த குழந்தைய கொடுக்கும் போது அவங்களுடைய சந்தோஷம் எப்படி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்களேன். மற்றவங்களுக்கு தெரியாது, அடிப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் வலி. அதே போல இந்த குழந்தை உண்மையாகவே அருமையான ஒரு குழந்தைக்காக நம்ம கைகளை தட்டுவோமா? யாரும் தட்டுறீங்களே தெரியல. ஊழியக்காரர் சொல்றது யாரும் கேட்கறதே கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கைகளை தட்டுவோமா இந்த அருமையான குழந்தைக்காக? ஆமா, நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்ன வாக்கு தத்தத்தின்படி அந்த முடிவை இயேசு கிறிஸ்து அழகான ஒரு எரேமியாவை தேவன் கொடுத்தார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நம்ம பெரியவங்களாம் வந்து இந்த கேக்கை வெட்டுவதற்காக நீங்க ஆயத்தமா இருக்கீங்க. நான் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நான் முடிக்கிறேன். நம்ம சிஸ்டர் வாங்க.
சரி,
நம்ம கடைசியாக நம்ம சைமன் அவர் ஃபோன் பண்றதுக்கு.
ஓகே, அடுத்ததாக I now request நம்மளுடைய பாஸ்டர் சார் சைமன் அவர்களை.
ஓகே, thank you. ஒரு ஜெபத்தை எடுத்துட்டு நம்ம இந்த கேக் வெட்டுவதற்காக பெரியவர்கள் அனைவரும் வந்து இங்க கலந்து கொண்டிருக்கீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் அருமையான ஒரு ஆண் குழந்தை கொடுத்ததுக்காக எப்போது ஜெபம் செய்யும்போது கேட்போம்.
எல்லாரும் கண்களை மூடி கர்த்தருடைய பிரசன்னம் இங்கே அசைவாடும்படியாய், இந்த பிள்ளைகள் எடுத்த எல்லா முயற்சியிலும் கர்த்தர் கரம் இருக்கும்படியாய் எல்லாரும் வாய்களை திறந்து ஹல்லேலூயா. இந்த பிள்ளையை மனசார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். வேதத்திலே வாசிக்கிறோம், எங்கள் தேவன் எதையும் நேர்த்தியாய் செய்கிற கர்த்தர். யோபு சொன்னது போல என் தாயின் கருவிலே என் தேவன் என்னை பராமரித்தார் என்ற வார்த்தைப்படி இந்த பிள்ளையை ஆண்டவரே 6 வருடங்களுக்கு பிறகு ஆசீர்வாதமாய் கொடுத்த தயவுக்காய் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை நீ முன்குறித்து வைத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகள் எந்த இடத்துல வெட்கப்பட்டார்களோ, எந்த இடத்துல கண்ணீர் வடித்தார்களோ, எந்த இடத்துல தலை குனிந்தார்களோ, அதே இடத்துல இந்த இடத்துல உயர்த்தி வைத்த தயவுக்காய் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்திலே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் கரம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
சரிங்களோ? இந்த நாளிலே கூட அன்பு குழந்தை ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். நம்ம வாங்க, உங்க சொந்தக்காரங்க கிட்ட வாங்கல.
சரி,
பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்.
okay, music down, thank you. And அடுத்ததாக
பெரியவங்கன்னு சொன்ன பாட்டி, ஆயா, தாத்தா, மாமா, மச்சான் வாங்கலாமா? வேடிக்கை பாருங்க. வாங்கம்மா, ஏன் வாங்க.
ஜெரமியா,
நீங்க தானேப்பா இங்க முன்ன இருக்கணும்.
ஆமா, ஜெரமியா பாப்பாவுடைய தாத்தா பாட்டி
வாங்க, உங்க சொந்தம் வந்து கிட்ட நிக்கலாமா இல்லையா? வேணாவா?
எங்கிருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜுக்கு வரவும். பாப்பாவுடைய தாத்தா பாட்டி வாங்க.
சரி வாங்க, முதல்ல நீங்க உங்க பெரியவங்க வாங்க. தாய் தகப்பன்
அண்ட் எல்லா குட்டீஸுமே இந்த டெடி கிட்ட வந்துருங்க. ஆல் the குட்டீஸ் சீக்கிரம் வாங்க.
வாங்க வாங்க.
சின்ன பசங்க எல்லாம் அந்த டெடி கிட்ட வந்துருங்க, வாங்க.
நீங்களே இவ்வளோ தாமதமாக வந்தா உட்காந்து எப்படி கை தட்டுவாங்க? கையை கூட தட்ட மாட்டாங்க. அதனால தான் ஆமென். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. சிஸ்டர், நீங்க தான் சொல்றதுக்கு.
ஓகே.
சரியா? ஆ, ரெடியா இருக்கீங்களா?
ஓகே.
ஆசீர்வதிப்பார்.
அடுத்ததாக ரொம்ப முக்கியமான தருணம். எங்களால நம்பவே முடியல. பாப்பா is going to turn 1 today. We hardly believe that 1 year has passed and our little Teddy is turning 1 today. நல்லா கிளாப் பண்ணலாம். குட்டீஸ் எல்லாருமே இங்க வந்துருங்க, என்கிட்ட வந்துருங்க.
எல்லாம் கிளாப் பண்ணுவோமா?
Okay, 1, 2, 3, here we go.
பண்ணுவோம், கரங்களை தட்டி.
Check. Check. Okay, thank you everyone for gracing our little Teddy உடைய முதல் பிறந்த நாள். We still miss our absent friends and families as always. And அடுத்ததாக ஸ்னேகா அவர்கள் வந்து ஒரு பாட்டு பாடுவாங்க. ஸ்னேகா மேம் எங்க இருந்தாலும் இங்க வாங்க, முன்னாடி வந்துருங்க. ஸ்னேகா மேம்க்கு எல்லாம் நல்லா கிளாப் பண்ணலாமா? Come on, give her a big round of applause. Very good.
ஸ்னேகா மேம் முன்னாடி வந்துருங்க.